வணக்கம் நேயர்களே, இன்று இருபத்தி ஆறு சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். திரை ஒளியில் கரையும் குடும்ப நேரம். பெஞ்சமின் படுகொலைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள். வண்டி விற்பனையில் வரலாறு காணாத திடீர் வீழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். திரை ஒளியில் கரையும் குடும்ப நேரம். நோர்வே பெண்கள் அண்டை நாடுகளான ஸ்வீடன் மற்றும் டென்மார்க் பெண்களை விட அதிக நேரம் திரையில் செலவிடுகின்றனர். முப்பத்தி மூன்று விழுக்காட்டினர் நாளும் நான்கு மணி நேரத்துக்கு மேல் கைபேசி பயன்படுத்துகிறார்கள். இது மனநலத்தை பாதிக்கும் என எச்சரிக்கப்படுகிறது. பெஞ்சமின் படுகொலைக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள். இரண்டாயிரத்தி ஒன்றில் நோர்வே தலைநகரில் பதினைந்து அகவை பெஞ்சமின் ஹேர்மான்சன் என்ற இளைஞர் இன வெறியாளர்களால் கொல்லப்பட்டார். ஆயிரக்கணக்கானோர் குளிரில் தீப்பந்தங்கள் ஏந்தி போராடினர். காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அக்கொடூரச் செயலில் ஈடுபட்டவர்கள் சார்ந்திருந்த பூட்ஸ் பாய் குழுவும் சிதறடிக்கப்பட்டது. வண்டி விற்பனையில் வரலாறு காணாத திடீர் வீழ்ச்சி. நோர்வே அரசு மின் வண்டிகளுக்கான வரி விலக்கை குறைக்க அறிவித்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு புதிய வண்டிகள் பதிவானது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனவரி இருபத்தி ஐந்து வரை ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து வண்டிகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டு இதே காலத்தில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது இருந்தது. பெயர் பெற்ற டெஸ்லா வண்டிகளின் விற்பனையும் கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.